நிறைய பேர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல. போகணும், அந்த இடத்துக்கிட்ட போகணும், அந்த இடம் எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு தெரியல. நீங்கள் வாரீங்களா இருந்தால் நிச்சயமாக நடக்கிறதுக்கு ரெடியாக வந்துருங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் கிட்டத்தட்ட கதிர்காமத்தில் ஏழு மலை ஏறுற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு நினைக்கிறேன். ஸ்கூல் அப்படியே மறைஞ்சிங்க இந்த இடம் செம்ம அழகா இருக்கு. நான் கிட்ட வந்துருங்க நீர்வீழ்ச்சி கிட்ட. ஸோ ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரம். இந்த பாருங்க எவ்வளோ பேர் இங்க பார்த்துருக்காங்க சொல்லி. இல்லையா? மார்னிங் சிலோன் ஃபேமிலிஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்ட் எண்டில் இருந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த வேர்ல்ட் எண்டில் இந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்றுக்கு பேக்கல் நைன்ஸா எனக்கு சரியாக பேர் தெரியல, அதுக்கிட்ட போயிட்டு சொல்கிறேங்க. ஸோ அந்த வேர்ல்ட் எண்டில் இருக்கிற அந்த இடத்துல இருந்து அப்படியே டிரெக்டாக போனால் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். அதாவது வந்து நம்ம ஹோட்டல் பிளேஸு கிட்ட இருந்து அப்படியே போகிறது. அந்த episode episode two episode three அப்படியே போட்டீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடம் இருக்குங்க பார்க்குறதுக்கு. அது மாதிரி வந்து நம்ம சிலோன் பியூஸ் நிறைய ஒரு சேர்ந்து அனைத்து ரொம்ப ரொம்ப இருக்குங்க. புதுசாக நம்ம சிலோன் மறக்காம சப்ஸ்கிரைப் பார்த்து பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருந்த ரூம், நமக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, நீங்கள் வந்து எவ்வளோ செலவு, பெட்ரோல் செலவு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக போடுறேன். அது மாதிரி நம்ம சிலோன் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வியூவை பாருங்கள், அவ்வளோ அழகான வியூங்க. ஸோ ரெண்டு மீட்டர் தூரத்தில் அங்கே இந்த போயிட்டு அப்படி இந்த வியூவையும் பார்த்துட்டு அப்படி இந்த வீடியோவில் வாங்க, செம்ம அழகாக இருக்குது வியூ. நிறைய இங்கே தமிழ் பேசக்கூடியவங்க இருக்காங்க, அதாவது சிங்களம் தமிழ் எல்லாமே இருக்காங்க. ஸோ முன்னூறு அப்படி பார்ப்போம் வியூவில். நம்ம இப்போ வேர்ல்ட் எண்டை பார்த்துட்டு ஸோ இந்த அழகான வியூவை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கீங்க. செம்ம அழகான வியூ வேர்ல்ட் எண்ட் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. ஸோ இந்த டைம் இல்லாமல் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான அழகான வியூவில் பார்த்துட்டு போகலாம். ஸோ நான் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் கொஞ்சம் அப்படியே கிளியராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துலேயே இந்த லொக்கேஷன் மாறிச்சுங்க. ஸோ அழகான வியூங்க, செம்ம அழகான. நிறைய பேர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல, எனக்கு அழகாக தெரியுது. பட் எதுவுமே இங்கே இந்த டிரெக்டாக விளங்க மாட்டேங்குது, கொஞ்சம் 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 விளங்குதுங்க. உண்மையிலே அழகான செம்ம வியூ. அந்த பக்கம் நான் பூவெல்லாம் பார்த்துருப்பேன், இந்த வீடியோவில் அப்படியே பார்த்து தான் எல்லாம் பார்ப்பீங்க பூவெல்லாம். அதுவும் செம்ம வியூ. இல்லாட்டி சில டைம் பூவை நான் முன்னுக்கு போடுறேங்க, இல்லை இந்த வீடியோ முன்னுக்கு போட்டு பூவை முன்னுக்கு போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் அழகான video episode one, episode two, episode த்ரீயாக வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படியே போங்க. ம் ஸோ இங்கேயே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேகஸ் எல்ன்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடம் நான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருந்தாங்க அது வேல்ட். அது அவ்வளோ அழகான வியூ. இந்த இடத்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இப்போ கொஞ்சம் வெயில் அடிச்ச மாதிரி இருக்குது. வெயில் என்ன வெயில் வந்துச்சுங்க, அதால கொஞ்சம் கிளியராக இருக்குது ஏரியாலாம் பார்க்குறதுக்கு. நிறைய பேர் அந்த பக்கத்தாலையும் வந்துட்டு இருக்காங்க, இந்த பக்கத்தாலையும் போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த வேர்ல்ட் எண்டு தான் பார்க்க போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அப்படியே நீர்வீழ்ச்சியை பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த இவங்க வந்து பார்க்க வந்துட்டு இருக்காங்க.
ஸோ நம்ம வந்த இடத்த பாருங்க, இவ்வளோ பனியாக இருக்குன்னு சொல்லி அந்த இடம் பின்னுக்கு. ஸோ அந்த இடத்த தாண்டி தாங்க வந்துட்டு இருக்கோம். முடியெல்லாம் பாருங்க ஒரு மாதிரி போயிடுச்சு, முகமே அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஸோ அப்படியே மெது மெது மெதுவாக போவோம் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்கிறது தாங்க மெயின் விஷயமே. எல்லா ஒரு பிரச்சனையும் இல்லை, நடக்கிறது தான் செம்ம கஷ்டமான விஷயம் உண்டு. இந்த இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் பனி இருந்துச்சுன்னா எதுவுமே தெரிஞ்சிருக்காது. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதால எல்லாமே நல்லா விளங்குது. நீர்வீழ்ச்சி தாங்க பார்க்க போயிட்டு இருக்கேன். ஹூ இந்த இடங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கேம்பிங் வந்துருக்காங்க. கேம்பிங் வரலாம் நீங்கள். இதுக்கு வந்து கேம்பிங் வந்து வேறையா வேறையா வந்து என்ன எக்ஸசைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னுக்கு என்ட்ரன்ஸ்ல ஏதாச்சும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே நீர்வீழ்ச்சி எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல, இப்படியே போயிட்டு தான் இருக்கும். ஸோ அவ்வளோ இந்த இடத்துல கேம்பிங் பண்ண எவ்வளோ அழகாக இருக்குமே. நம்ம போகணுங்க, அந்த இடத்துக்கிட்ட போகணும். அந்த இடம் உங்களுக்கு தெரியுது, அந்த நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இந்த வியூவெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகான வியூன்னு சொல்லி. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கிடைக்காங்க வாழ்நாள் ஒரு தரம் சரி இப்படியான வியூவெல்லாம் வந்து பார்க்கணும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே பின்னுக்கு போகிற மாதிரி இருக்குது இந்த இடமே. செம அழகான வியூங்க. ஸோ நடக்கிற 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 நடக்கும் இடம் போயிட்டே இருக்குங்க. அப்படியே எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு தெரியல. நீங்கள் வாரீங்களா இருந்தால் நிச்சயமாக நடக்கிறதுக்கு ரெடியாக வந்துடுங்க. ஸோ வாகனம் வந்து இதெல்லாம் போயிடல. இந்த ரோட்டில் எப்படியும் வாகனம் ஒரு விதமாக கஷ்டம் தான். செம்ம வியூ, அழகான வியூ. இந்த ரோட்டில் தாங்க நம்ம போகணும். ரோட்டை பாருங்க, அப்படியே போயிட்டுருக்கு. ரோட்டெல்லாம் ஒரு சின்ன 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 ரோட்டாக போயிட்டு இருக்கு. செம்ம கஷ்டமாக இருக்குங்க. வீடியோ ரொம்ப லோங்காக போக நினைக்கிறேன். உண்மையிலேயே போக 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 போயிட்டு இருக்கு. அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நடந்து போகணும்லாம் சும்மா இல்லை. பக்கத்தில் இருக்க நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்காக தான் வேர்ல்டு எண்டை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவில் வருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அப்படியே நீங்கள் நீங்களும் என்னோட இந்த இடங்களை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. செம்மையான வியூ. இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப தூரம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு படிக்கட்டும் கிட்டத்தட்ட கதிர்காமத்தில் ஏழு மலை ஏறுற மாதிரி இருக்கு. உண்மையிலே அழகான பிளேஸ், செம்ம அழகான பிளேஸ். இப்படியான இடங்கள்லாம் பார்க்குறது கிடைக்காது. லைஃப்ல ஒரு தடவை சரி வந்து பார்க்கணும் இந்த இடங்கள்லாம். ஸோ இங்கே பாருங்க, இப்படியே பார்க்குற இடமெல்லாம் பச்சை பசையெல்லாம் இருக்குது. ஓ, இவன் வந்த இடத்த பாருங்க, இவ்வளோ அழகான வியூ. இந்த வியூவை பார்த்து பார்த்து அப்படியே போகத்தாங்க இருக்குது நம்ம இங்கேருந்து. ஸோ ஒரு மலை மேல இடத்துல இடத்துல வந்துட்டேங்க. அப்படியே போயிட்டே இருக்கு. அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்காக போகிறதுக்கு ஒரு இடத்த செக் செட் பண்ணோம். ஸோ அப்படியே ரோட் போயிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்க. சரி, செம்ம கஷ்டம் இந்த ஏறி வர்றது. கொஞ்சம் தூரம் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இந்த பூவெல்லாம் அவங்களுக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த பூ. உண்மையாக அழகாக இருக்குன்னு மூச்சு தான் ரொம்ப ரொம்ப வாங்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்குதுங்க. இந்த சைட்டில் இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. இடமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த இடத்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பூல் அப்படியே பூல் அப்படியே மறைஞ்சிங்க. இந்த இடம் செம்ம அழகா இருக்கு. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ இந்த ஃபோட்டோ அடிச்சாங்க. அப்படியே நீர்வீழ்ச்சி கொஞ்சம் தூரம் இருக்கு. அப்படியே உள்ளே போவோம். இடம் கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் அந்த வீடியோவில் பார்க்கும்போது சத்தம் நாங்கள் செம்ம சத்தமாக இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துருங்க நீர்வீழ்ச்சி கிட்ட. ஸோ ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரம் நடக்கணும் வேர்ல்ட் டென்ல இருந்து. இங்க பாருங்க எவ்வளோ பேர் இருந்து பார்த்துருக்காங்க சொல்லி. அப்படியா? ஸோ அப்படியே படியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. படியில இருந்து அப்படியே இந்த இடத்த பார்க்கலாம். செம்ம அழகான வியூ. இந்த இடத்த பார்க்குறது தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தேன். செம்ம அழகான வியூஸ் பாருங்க. இந்த வியூஸ் பேசுற எதுவுமே விளங்க நினைக்கிறேன். இந்த அவ்வளோ சத்தமா இருக்கு இந்த இடத்துல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த போட்டோ பிடிச்சிருக்காங்க. செம்ம அழகான வியூஸுங்க. ஸோ அந்த இடத்துக்கெல்லாம் போகல மாதிரி இருந்தா அவ்வளோ அழகா இருக்கும், செம்மையா இருக்கும். ஸோ இந்த தூவன் அப்படியே மூஞ்சி கடிச்சிட்டு இருக்குங்க. ஸோ இந்த இடத்த பாருங்க எவ்வளோ பேர் செல்ஃபி வீடியோ போட்டோ எடுத்திருக்காங்க. போங்க அப்படி. ஸோ இந்த இடங்கள் அவ்வளோ அழகா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு தடவை சரி பார்த்தே ஆகணும். தெரிஞ்சிருக்கும் போவோம். செம்ம இந்த இடத்த பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேருக்கு அடிச்சு பிடிச்சி தான் நான் போயிட்டு உள்ள ஃபோட்டோ எடுக்க வரும். இது கீழே இடத்துக்கு போகிறதுக்கெல்லாம் இடமெல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த இடத்தால போயிட்டு அப்படியே உள்ளே போகலாம். போனோம்னு அவ்வளோதான். சுவர் பயந்து அடிப்பாங்க அவங்க பிடிச்சி. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ வந்த இடம் தாங்க இந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம். இந்த இடங்களை இப்பயும் ஃபோட்டோஸ் அப்படி நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. இது வாரத்து வாரம்னு சொன்னா நீங்கள் டிசம்பருக்கு முதல் இந்த இடங்களை வந்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனியும் அப்படி இருக்கிற இடங்கள் நிறைய தெரியாது. எங்கே பார்த்தாலும் பனியாக இருக்குது.